கல்யாண வரம் தரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணி தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து வள்ளியை கல்யாணம் செஞ்சதாக சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது கோயிலுமே வந்து கீழே மலை அடிவாரத்துலேருந்து அழகாக மேலே கார் உள்ள வரையும் போகுது. நாங்கள் வந்து ப சனிக்கிழமை பன்னெண்டரை மணிக்கு தான் கார் எடுத்திருந்தோம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிக்கெலாம் போயாச்சு. காஞ்சிபுரத்துலேருந்து கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு அங்கே போகிறதுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்தது கோயில் போகிறதுக்கு, அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. நாங்கள் பாப்பாவுக்கும் மொட்டை போட்டால் அழகாக மொட்டை போட்டுட்டு நேராக உள்ளே போயாச்சு. கோயிலுக்கு உள்ளேயும் போயாச்சு. அவ்வளோ கூட்டம், நிறைய கல்யாணங்கள் நடந்தது அங்கேயும். சாமி அவ்வளோ கூட்டமாக இருந்தது. இருந்தாலுமே அவ்வளோ அழகாக நிசப்தமாக போய் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ரொம்பவே திருப்தியாக இருந்தது. திருச்செந்தூர் போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. சரி திருச்செந்தூர் போகலாம், கண்டிப்பாக இந்த மாதம் அல்லது அடுத்த மாதம் திருச்செந்தூர் போயிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி திடீர்னு திருத்தணி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே நம்மளை முருகப்பெருமான் நம்ம திருத்தணி கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே திடீர்னு கிளம்பிட்டோம். போகிறப்ப அவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தது. எப்படி போனோம் எப்படி வந்தோன்னே தெரில, அவ்வளோ ஆசையாக அழகாக போயிட்டு வந்தாச்சு. சாமியுமே அவ்வளோ அழகாக இருக்கார். இந்த முருகப்பெருமானுக்கு தான் வந்து வள்ளியை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் யானையை வந்து வாகனமாக கொடுத்ததா சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து யானை வாகனமாக இருக்கார், மயில் வாகனம் இல்லை. திருத்தணியில் தான் வந்து யானை வாகனமாக இருக்கார். எப்போ எல்லா இடத்துலையுமே மயில் தான் இருக்கும். திருத்தணியில் மட்டும்தான் யானை வாகனமாக இருக்குது. யானையுமே நம்ம போகிற என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ அழகாக யானையுமே உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் திருத்தணியில் முருகன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கார். அவ்வளோ அழகாக இருந்தது நாங்கள் பார்க்குறப்ப. நல்லாவே பார்த்துட்டு நின்று நிதானமாக சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ அழகாக வந்தாச்சு. இந்த பாருங்கள், இதுதான் அங்கே நாங்கள் மேலேருந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதுதான் ஃபுல்லாக அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இதுதான் கோயில் கோபுரம். முடிச்சுட்டு அழகாக வெளியில் வந்து எல்லா சாமி எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வெளியில் வந்தாச்சு. Thank you friends, thank you for வாட்சிங். இதுதான் நம்ம திருத்தணியோட கோயில் கோபுரம். நீங்களும் விசிட் பண்ணி பாருங்கள்.